வணக்க மக்களே, ஐபிஎல்ல சர்வதேச cricket போட்டிகள் மாதிரியே பல்வேறு விதிகள் கடைபிடிக்கப்பட்டு வருது. அதோட ஐபிஎலுக்கு அப்படின்னு சில தனித்துவமான விதிமுறைகளும் இருக்குது. ஒவ்வொரு அணிகளும் வீரர்களை மெகா ஏலத்திலையும் மினி ஏலத்திலையும் பெற்றுக்கொள்ளலாம். இது தவிர ட்ரேடிங் சிஸ்டம் மூலமா ஐபிஎல் அணிகளால மற்ற அணிகள்ல உள்ள வீரர்களை வாங்கிக்க முடியும். இதுக்கு ஐபிஎல்ல விதிகள் இருக்கு. ஆனா இதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட வீரருடைய அனுமதியும் ஐபிஎல் நிர்வாகத்துடைய அனுமதியும் பெறணும். ஒரு வீரரை மற்றொரு வீரருக்காகவோ இல்லனா பணத்துக்காகவோ இல்லனா ரெண்டுக்கும் சேர்த்தோ மாற்றிக்கலாம். இந்த நிலையில ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு அணியில இருந்து மற்றொரு அணிக்கு மாறப்போகும் வீரர்களை பற்றி தான் இப்ப நாம பார்க்க போறோம். இந்த வருஷம் இங்கிலாந்து அணியை சேர்ந்த Liam Livingstone Royal Challengers Bengaluru அணிக்காக விளையாடி இருந்தாரு. ஆர்சிபி அணி கோப்பையை பெற்று இருந்தாலும் லியம் லிவிங்ஸ்டன் ரன்கள் அடிக்க திணறி வந்துட்டு இருந்தாரு. பத்து போட்டியில விளையாடிய இவரால நூத்தி பனிரெண்டு ரன்கள் மட்டுமே அடிக்க முடிஞ்சது. இந்த ஆண்டு நடைபெற்ற மெகா ஏலத்துல எட்டு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு இவரை ஏலத்துல எடுத்தாங்க ஆர்சிபி அணி. இவருக்கு பதிலா சில போட்டிகள்ல மட்டுமே விளையாடிய ரொமாரியோ ஷெஃபர்ட் பவுலிங் மற்றும் பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்டாரு. அதனால இவரை மும்பை இந்தியன்ஸ் அணியோ இல்லனா லக்னோ அணிக்கோ மாற்றிக்கொள்ள அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அடுத்ததா இசான் கிஷன். மும்பை அணிக்காக விளையாடிக்கிட்டு இருந்த இசான் கிஷன் இந்த ஆண்டு மெகா ஏலத்துல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியால பதினோரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஏலத்துல எடுக்கப்பட்டாரு. இருந்தாலும் முதல் போட்டியில சதம் அடிச்ச இவரு அதுக்கப்புறம் ரன்கள் அடிக்க மிகவும் சிரமப்பட்டாரு. பதினாலு போட்டிகள்ல விளையாடி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள் மட்டுமே அடிச்சிருந்தாரு. இதனால இசான் கிஷனை ஹைதராபாத் அணி வெளியிட வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் அணி திரும்பவும் அவரை தங்களோட அணியில எடுத்துக்கவும் அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அடுத்ததா கிளன் மேக்ஸ்வெல். ஆஸ்திரேலியாவுடைய அதிரடி வீரர் மேக்ஸ்வெல்ல நாலு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு பஞ்சாப் அணி ஏலத்துல எடுத்தாங்க. இருந்தாலும் கடந்த சில ஆண்டுகளாகவே மேக்ஸ்வெல் ஐபிஎல்ல அவ்வளவு சிறப்பா விளையாடல. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மேக்ஸ்வெல்ல தங்கள் அணியில மாற்றிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ளதாகவே கூறப்படுது. அதே சமயம் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் மிடில் ஆர்டர்ல ஒரு ஹிட்டர் தேவைப்படுது. அடுத்ததா வெங்கடேஷ் ஐயர். ஐபிஎல்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விலைக்கு கொல்கத்தா அநியாயமா எடுத்தாங்க அப்படின்னா அது வேற யாரும் கிடையாது, நம்ம வெங்கடேஷ் ஐயர் தான். ஆனாலும் பதினோரு போட்டிகள்ல விளையாடி நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டுமே அடிச்சு கொடுத்திருப்பாரு. இதனால மிகுந்த வருத்தத்துல உள்ள கொல்கத்தா இவரை மினி ஏலத்துல கலட்டி விடலாம், இல்லனா வேற அணிக்கு மாற்றி விடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வராங்களாம். அடுத்ததா சஞ்சு சாம்சன். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய captain Sanju Samson Chennai Super Kings அணிக்கு மாறுவதற்கு அதிகமான வாய்ப்பும் இருக்கு. சாம்சனுக்கு பதிலா சிஎஸ்கே அணி அஸ்வின் மற்றும் சிவம் தூபேவை தர சம்மதம் தெரிவிச்சிருக்கிறதா கூறப்படுது.
தோனிக்கு அப்புறம் சென்னை அணிக்கு ஒரு விக்கெட் கீப்பர் தேவை அப்படின்றதுனால சஞ்சு சாம்சனை அதிக விலை கொடுத்து எடுக்க சென்னை அணி தயாரா இருக்கிறதாகவும் கூறப்படுது. ஒரு வீரரை மினி ஏலத்துல எடுக்கிறது தான் ஒவ்வொரு அணிக்கும் சாதகமான விஷயமா இருக்கும். இருந்தாலும் மினி ஏலத்துல ஒரு வீரர் அதிக விலைக்கு போறதுக்கான வாய்ப்பு உள்ளதால ட்ரேடிங் மூலமா எடுத்துக்கிறது ரெண்டு அணிகளுக்கும் சாதகமான முடிவை கூட தரலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.